இப்போ ரீசெண்டா திருநங்கை வைஷு அப்படிங்கிறவங்க NANGIL VIJAYAN தன்னோட பல வருஷமா தொடர்புல இருந்து இப்போ கொஞ்ச நாட்களா எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாம ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான தகவலை எழுப்பியிருந்தாங்க. இதுக்கு நாஞ்சில் விஜயனும் அவரோட மனைவியும் என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்க அப்படின்னா,
கூட அந்த மாதிரி தொடர்புல இருந்தா அதெல்லாம் பாலியல் குற்றச்சாட்டுலாம் இதெல்லாம் என்னால பொறுக்கவே முடியல. அது இந்த யூடியூப் காரங்களாம் கேட்டிருக்கேன், தயவு செய்து இங்க போடுற தம்ப்நெயில் இருக்கு தெரியுமா, அவ்வளவு அருவருப்பா இருக்கு. நடு இரவு இரவு என்னப்பா ரொம்ப அசிங்கமா வல்கரா இருக்கு. இரவு முழுவதும் அப்படிங்கிற இதெல்லாம் போடுறீங்க.
டார்ச்சர்.
நிறைய குழந்தைங்க யூடியூப்பை பாக்குறாங்க. ஸோ நீங்க தயவு செய்து நீங்க சொசைட்டில ரொம்ப பொறுப்பா இருக்கணும். அதுக்கு தான் ஸ்டேஷன் இருக்குங்க. இப்போ உங்க கமிஷன் ஆஃபீஸ்ல என்னை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நிச்சயமா அங்கிருந்து எனக்கு அழைப்பு வரும். அழைப்பு வரும்போது நான் அவங்கள்ட்ட போய் பேச போறேன். ஐயா, இந்த மாதிரி அந்த பொண்ணு எனக்கு பழக்கம் தான், என் ஃப்ரெண்டு தான், அவங்களோட நான் ஏதாவது தொடர்புல இருந்தேன்னா கண்டிப்பா ஒரு பாலியல் ரீதியாவோ உடல் ரீதியாவோ இப்படி ஒரு பொண்ணுகிட்ட 11 வருஷம் ஒருத்தர் தொடர்புல இருந்தா ஒரு சேட் பண்ணியிருக்க மாட்டேனா? ஹாய் ஹலோ பொண்டாட்டி எப்படிமா இருக்க, லவ் யூமா, குட்டிமா, பட்டுமா, ஏதாவது ஒரு மெசேஜாக அனுப்பியிருப்பல. என் மொபைல் ஹிஸ்டரியை தேடி போட்டால் அதில் எவிடன்ஸ் கிடைக்கும். இல்லை அவங்க மொபைலை வாங்கினா அதற்கான எவிடன்ஸ் கிடைக்கும். ஒரு வீடியோ கால் பண்ணி பேசியிருக்க மாட்டேனா ஒரு மாதிரி நியூடா, அதுலேருந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூடவா உங்களால் எடுத்து வச்சிருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி உண்மையிலே தப்பு இருந்தால் இவங்களால ஆதாரம் இருக்கும். எந்த ஆதாரம் இல்லாம முழுக்க முழுக்க இது பப்ளிசிட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஃபைட் மட்டும்தான்.
வைஷு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இப்போ தான் அவங்க ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வராங்க. ஏன் இந்த டைமில் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்களால் வெளியே தலை காட்ட முடியல. நீங்கள் ஒரு செகண்டில் இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்க. நாளைக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது இது வேலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ.
அவருக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துன்னே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தயவுசெய்து.